ஈரோட்டுக்கு எத்தனையோ பெருமைகள் உண்டு. பகுத்தறிவு சிங்கம் உலவிய பூமி இது. சுயமரியாதை சுடர் ஒளியேற்றிய தீபம் இது. இங்கே கூடியிருக்கிற மக்களை பார்க்கிற போது மீண்டும் எனக்கு ஒரு நம்பிக்கை வருகிறது. புத்தகத்துக்கு கூட்டம், புத்தக திருவிழாவுக்கு கூட்டம், அப்துல் கலாம் அவர்கள் பேசுகிற பேச்சுக்கு லட்சம் பேர் கூட்டம், எத்தனை புது திட்டங்கள். உண்டியல், இந்த உண்டியல் புத்தகத்துக்காக சேமிக்கிற உண்டியல் என்கிற போது உலகத்திலே ஒரு பயலும் இதை கற்பனை கூட செய்திருக்க முடியாது. வீட்டில் சேர்ப்பது, நாட்டில் சேர்ப்பது, வங்கியில் சேர்ப்பது, பையில் சேர்ப்பது, கையில் சேர்ப்பது, இதையெல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். இவை அத்தனையும் பொருள். ஆனால் பொருள் உள்ள பொருளாக புத்தகத்துக்காக பொருள் சேர்க்கிற புதுமையை நம்முடைய ஸ்டாலின் குணசேகரன் அவர்கள் இங்கே உண்டாக்கி இருக்கிறார்கள். ஈரோடு மக்கள் ஒரு புரட்சியின் புயலுக்கு வித்திடுகிற வீரர்களாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை நான் பார்க்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. வசந்த காலத்தின் வரவு எங்கள் வாசலில் வந்து கூவுகிறது. ஈரோடு புத்தக கண்காட்சியில் நான் பார்க்கிற இந்த கோலாகலத்தையும் அந்த கொள்கை பிடிப்பையும் அந்த இளைஞர்களுடைய அணிவகுப்பையும் பார்க்கிற போது எனக்கு அந்த மகிழ்ச்சி ஏற்படுகிறது.
தமிழ்நாடு அரசு Makkal Sinthanai Peravai இணைந்து நடத்தும் எழுச்சிகரமான 20ஆம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழா ஆகஸ்ட் 2 முதல் 13 வரை. இடம் சிக்கைய நாயக்கர் கல்லூரி மைதானம், ஈரோடு. இது மாநிலம் தழுவிய புத்தக திருவிழா.